வெளியே போயிட்டு வந்தேன்னு சொல்லி சமாளிச்சிருக்காங்க. சிவனுக்கு நம்பிக்கை வரல. பார்வதி எதையோ மறைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு.
மந்திரவாதிகள், தீய எண்ணம் கொண்டவர்கள் அம்மனுக்கு வேண்டிய எல்லாம் செஞ்சு அவங்களோட தவறான செயலுக்கும் பணம் சம்பாதிக்கிறதுக்கும் பயன்படுத்துறாங்க.
பெருமான திருமணம் செஞ்சுக்கிட்டது சுத்தமா பிடிக்கல தட்சனுக்கு. இதனால ஒரு பிரம்மாண்ட யாகம் நடத்துறாரு. அந்த யாகத்துக்கு விஷ்ணு, பிரம்மா, 33 கோடி தேவர்கள் உட்பட அனைத்து பேரையும் கூப்பிட்டிருக்காரு. ஆனா பரம்பொருளான சிவபெருமானையும் சதிதேவியை மட்டும் கூப்பிடல. இதனால அவமானம் தாங்க முடியாத சதிதேவி தட்சன் கிட்ட நியாயம் கேட்கறதுக்காக போறாங்க. ஆனா தட்சன் சதியையும் சிவபெருமானையும் அவமதிச்சிடுறாரு. இத அந்த யாகத்துக்கு வந்திருந்த எல்லோரும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்களே தவிர சதிக்கு ஆதரவா யாருமே பேசல. அவமானம் தாங்க முடியாத தட்சன் வளர்த்த யாக குண்டத்திலேயே விழுந்து இறந்துடுறா சதிதேவி. அக்னி தேவன் இறந்த சதிதேவியின் உடலை எடுத்து சிவபெருமான் கிட்ட கொடுத்திருக்காரு. தன்னோட மனைவி இறந்துட்டாளான்னு கேட்ட சிவபெருமான் சதிதேவியின் மரணத்தை தாங்க முடியாம ருத்ர தாண்டவம் ஆடியிருக்காரு. அப்போ சிவன் தன்னோட ஜடாமுடியை எடுத்து கீழே போட்டப்போ அதுல இருந்து வீரபத்ரன் மற்றும் சதியின் காலில் இருந்த சலங்கையில இருந்து பத்ரகாளியும் பிறந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சிவபெருமானை வணங்கி நாங்க என்ன செய்யணும்னு கேட்டிருக்காங்க. அப்போ சிவபெருமான் தட்சனோட யாக குண்டத்தை அழிச்சு யாக குண்டத்துல கலந்துகிட்டவங்களை அழிக்க சொல்லி கட்டளையிட்டு இருக்காரு. வீரபத்மனும் பத்ரகாளியும் சேர்ந்து 33 கோடி தேவர்களையும் கொன்னு குமிச்சிருக்காங்க. பத்ரகாளியை பார்த்து பிரம்மாவும் விஷ்ணுவும் பயந்து ஓடி இருக்காங்க. அந்த அளவுக்கு பத்ரகாளி ரொம்ப ஆக்ரோஷமா இருந்திருக்காங்க. யாகத்தில் கலந்து கொண்ட 33 கோடி தேவர்களின் மனைவிகளும் வெள்ளை புடவையை அணிஞ்சுக்கிட்டே தங்களோட கணவர்களை மீண்டும் உயிர் பெற வேண்டியிருக்காங்க. சிவபெருமானும் மனமிறங்கி எல்லோரையும் பழைய நிலைக்கு மாற்றி உயிர் பிழைக்க வச்சிருக்காரு. பிறகு பத்ரகாளி கிட்ட தட்சனின் மனைவி வேண்டி கேட்டுக்கிட்டதால தன்னோட அம்மாவை வெள்ளை புடவையில பார்க்க முடியாத பத்ரகாளியும் சிவபெருமான் கிட்ட கேட்டுக்கிட்டதால சிவனோட அருள்படி தட்சனுக்கு ஒரு ஆட்டோட தலையை ஒட்டி உயிர் கொடுத்திருக்காருன்னு புராணங்கள்ல கூறப்பட்டிருக்கு. அடுத்து சாந்தமடைந்த வீரபத்மனுக்கும் பத்ரகாளிக்கும் திருமணம் நடந்திருக்கு. இவங்க ரெண்டு பேருமே பகைவர்களோட தலைய மாலையா போட்டிருப்பாங்க. பத்ரகாளி மகிஷாசுரனை வதம் செஞ்சதால மகிஷாசுர மத்ரினும் பெயர் பெற்றிருக்காங்க. காளி என்ற வார்த்தை காலத்தை குறிக்கிறது. காலத்தில் இருந்து யாரும் தப்பிக்க முடியாதுங்கிறது தான் அதோட அர்த்தம். பார்வதி தேவியின் மற்ற அவதாரங்களை விட காளி தேவி ரொம்ப இரக்க குணம் கொண்டவள். தன் பக்தர்கள் நல்லவங்க கெட்டவங்களான்னு பார்த்து வரம் கொடுக்க மாட்டா.
கேட்ட வரத்தை அப்படியே கொடுத்துருவா Amman. அதனாலதான் தீய வழியில ஏவல் பில்லி சூனியம் செய்யறவங்க கூட கெட்ட வழியில பயன்படுத்துறாங்க. ஆனா காளிக்கு பயப்பட வேண்டிய அவசியம்னு எதுவுமே இல்லைங்க. காளி தேவியை வழிபட்டா பகைவர்கள் தொல்லை நீங்கும், தைரியம் கூடும்னு சொல்லப்படுது. உக்கிர தெய்வம் காளி படத்தை வீட்டுல வச்சு வழிபட்டா சில சங்கடங்களை சந்திக்க நேரிடும். அதனால வீட்டுல வச்சு வழிபடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. புதுசா ஏதாவது இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல சுவாரஸ்ய தகவலோட பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.